மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் we. Senthil Balaji அவர்கள் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் அறிவிப்புக்கு இணங்க ராமநாதபுரம் பாரதிதாசன் நகர் பூங்கா பகுதி கழக செயலாளர் ப. பசுபதி அவர்கள் முயற்சியில் உஜ்ஜீவன் வங்கி மூலமாக 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டதை அடுத்து ராமநாதபுரம் பகுதி கழக செயலாளர் ப. பசுபதி அவர்கள் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நகர் நல சங்க தலைவர் வழக்கறிஞர் சக்கரவர்த்தி, வழக்கறிஞர் மனோகரன், முருகேசன், ராமசாமி, ஆயிஷா, வெங்கடாச்சலம், பாரதி, நலச்சங்க நிர்வாகிகள், மாநகராட்சி துணை ஆணையாளர் திரு செந்தில்குமரன், திருமதி ஹேமலதா, மாமன்ற உறுப்பினர் திருமதி ரேவதி முரளி, சுகாதார ஆய்வாளர் ஜெகநாதன், உஜ்ஜீவன் வங்கி அதிகாரிகள் ஸ்ரீதரன், திருமதி ஆயிஷா, ஸ்ரீஜன், ஸ்ரீதர், ஆறுமுகம், பகுதி கழக துணை செயலாளர் குட்டி என்கிற கார்த்திக், முரளி, தமிழ்வாணன், கோபி மற்றும் அரசு வங்கி அலுவலர்கள், பொது மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
போன தடவை இதே இடத்துல இந்த பணி துவக்க விழாவில் நான் சொல்லிட்டு போனேன், நம்ம திருவள்ளுவர் நகர் ரோடு, பாலாஜி நகர் ரோடு போடப்படும் அப்படின்னு சொன்னேன். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இடத்துல உங்கள் நகர்நல சார்பில் சக்கரவர்த்தி அண்ணன் வச்சு தான் கொடுத்தேன். நமது மக்களின் முதல்வர் தளபதி அவருடைய கவனத்தை கொண்டு சென்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மாவட்ட செயலாளர் மூலியமாக கொடுத்தோம். உடனடியாக மாநகராட்சிக்கு அதனை அனுப்பி இன்னைக்கு ரோடு வேலை நடந்துட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வணக்கத்துக்குரிய மேயரும் மத்திய மண்டலத்தினுடைய தலைவர் மீனா அவர்களும் நானும் மாமன்ற உறுப்பினர்கள் சகோதரி ரேவதி அவர்களும் ஜெயபிரதா தேவி உள்ளிட்ட அனைவரும் சென்று நமது அந்த பள்ளத்திலிருந்து மழை காலத்தில் வரக்கூடிய அந்த இடத்தை பார்வையிட்டோம். அதுவும் அமைச்சரிடம் கொடுத்து அதுக்குண்டான பணிகளும் நிறைவேற்றத்துக்கு உண்டான வேலை இருக்குது. இப்போ அனைவருடைய கோரிக்கை மேடத்துக்கும் உதவி ஆணையாளர் சொல்கிறது மிக விரைவாக அந்த பணியும் எங்களுக்கு முடித்து தர வேண்டுமாய் அனைவரின் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறேன்.